ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா thalapathy sixty-nine படத்தை பற்றின ஒரு சுவாரஸ்யமான தகவல் வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு எதிரிங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதே கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? வெங்கட் பிரபு இயக்கத்தில் thalapathy vijay நடிக்கிற கோட் படம் இப்போ இறுதிக்கட்டத்தை நெருங்கிட்டு இருக்கு. இந்த படம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி அன்னைக்கு திரையரங்கில் வெளியாக போகிறதா படக்குழு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்நிலையில் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ரெய்லர்னு வரிசையாக வெளியாக இருக்குது. இது ஒரு பக்கம் பட்டைய கிளப்ப இருக்க, அடுத்ததாக thalapathy sixty-nine படத்தை பற்றின சுவாரஸ்ய தகவலும் வெளியாயிருக்கு. thalapathy vijay திடீர்னு அரசியல் கட்சி ஆரம்பித்ததால் அவரோட கடைசி படமாக thalapathy sixty-nine இருக்கும்னு கூறப்பட்ட நிலையில் இந்த படத்தை இயக்க ஆறு இயக்குநர்கள் போட்டி போட்ட நிலையில் இறுதியாக thalapathy sixty-nine படத்தை ஹெச் வினோத் இயக்க டிவிவி என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் தயாரிக்க போகிறதா தகவலும் வெளியாயிடுச்சு. இந்த படத்தோட கதை முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்த கதையாக தான் உருவாக இருக்குன்னு கூறப்படுது. இந்நிலையில் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனம் thalapathy sixty-nine படத்தை தயாரிக்க போகிறதில்ல, அதுலேருந்து விலகி விட்டதாகவும் ஒரு தகவல் வெளியாயிருந்துச்சு. என்னடா இது தளபதி படத்துக்கு இப்படி ஒரு சோதனையா அப்படின்னு பலரும் நினைக்க, thalapathy sixty-nine படத்தை Sun Pictures, A G S, Seven Screen Studio, Lyca உள்ளிட்ட நிறுவனங்களில் ஏதாவது ஒரு நிறுவனம் தயாரிக்க வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்பட்டுச்சு. ஆனால் சமீபத்திய நிலவரப்படி யாரும் எதிர்பார்க்காத ஒரு புது தகவல் வெளியாயிருக்கு. அதாவது thalapathy vijay நடிக்க போகிற thalapathy sixty-nine படத்தை தளபதி விஜயே தயாரிக்க இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. என்னது thalapathy vijay அவரோட படத்தை தயாரிக்க போறாரான்னு நமக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். அதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. thalapathy vijay இன்னும் சில வாரங்களில் ஒரு புது தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்க போகிறதாகவும் அந்த நிறுவனம் மூலமாக தான் thalapathy sixty-nine படத்தை தயாரிக்க போகிறதாகவும் கூறப்படுது. இந்த தகவல் இன்னும் உறுதி செய்யப்படலைனாலும் கிட்டத்தட்ட உண்மைன்னு கூறப்படுது. thalapathy vijay இப்போ கோட் படத்தோட படப்பிடிப்புக்காக ரஷ்யாவில் இருக்கிற நிலையில் அவர் சென்னை வந்ததும் தன்னோட தயாரிப்பு நிறுவனம் குறித்த அறிவிப்பை வெளியிடுவார்னு எதிர்பார்க்கப்படுது.